சரி உறவுகளே, எங்களுடைய இந்த புனித பயணத்தின் அடுத்த கட்டமாக நாங்கள் சென்று கொண்டிருப்பது ஒரு மரத்தினால் செய்யப்பட்ட மாதாவினுடைய சுரூபத்தை நோக்கி. ஆனால் இதற்கு இடையில் எங்களோட பிரெஞ்சு மக்களும் எங்களோடு இணைந்திருக்கின்றார்கள். இந்த பிரதேசத்தில் வாழ்கின்ற பிரெஞ்சு மக்களும் எங்களோடு இணைந்திருக்கின்றார்கள். ஒரு அழகான ஒரு நடைப்பயணமாக காட்டு வழியாக இந்த பயணம் இடம்பெறுகின்றது. பாருங்கள், இப்படித்தான் எங்களுடைய பயணம் இடம்பெறுகின்றது. ஆனால் செல்கின்ற பாதைகளில் ஒவ்வொரு இடங்களில் நாங்கள் நிறுத்தப்பட்டு எங்களுடைய தாயகத்தில் இடம்பெற்ற இனப்படுகொலைகள் ஆண்டு வாரியாக இந்த மக்களுக்கும் விளங்கப்படுத்தப்பட்டு சொல்லப்பட்டு தமிழிலும் பிரெஞ்சிலும் சொல்லப்பட்டு இந்த நடைபயணத்தின் இறுதியாக அவர்களுடைய ஒரு ஆத்ம சாந்திக்கு பிரார்த்தனை செய்யும் ஒரு நிகழ்வாகவும் இந்த பயணத்தினை நாங்கள் ஆரம்பித்திருக்கின்றோம். செல்லும் பாதையெங்கும் கரடு முரடான ஒரு பாதைக்குள்ளாகவே எங்களுடைய பயணம் ஆரம்பமாகின்றது. சரி, இதனுடைய ஒரு தலைமை கர்த்தாவாக இரண்டு அருட்தந்தையர்கள் எங்களோடு இணைந்திருக்கின்றார்கள். அவர்களில் ஒருவரிடம் நாமும் கேட்டுக்கொள்ளலாம் இதனுடைய சிறப்பு என்ன என்பதனை பற்றியும். தமிழகத்திலிருந்து இங்கே வருகை தந்திருக்கின்ற மதிப்புக்குரிய ஆய மன்னிக்கொண்டும் தந்தை புரிட்டோ அவர்களை நான் அழைத்துக் கொள்கின்றேன். அவர்கள் மூலமாகவும் கேட்டுக்கொள்வோம்.
நேயர்களுக்கு வணக்கம். அந்த எங்களுடைய அன்புறவு கூடுகையினுடைய ஒரு பகுதியாக விடுதலை யாத்திரை என்கிற ஒரு பயணத்தை நாங்கள் ஒரு மூன்று கிலோமீட்டருக்கு முன்பிருந்து ஒரு குறிப்பிட்ட இடத்தை இலக்கு நோக்கி பயணித்து கொண்டிருக்கிறோம். இந்த பயண நாட்களில், பயண நேரத்தில் நாங்கள் அதிகமாக நினைவு கூர்வது அந்த ஈழ விடுதலையின் போது நம்முடைய மக்கள், நம்முடைய போராளிகள், நம்முடைய முன்னவர்கள் பட்ட வேதனையை, அதனுடைய சாரத்தை ஒரு உணர்வு விதமான ஒரு பயணம். ஒரு பதிமூன்று இடங்களிலே இந்த வரலாற்று துயரம் நிறைந்த அந்த ஈழ வரலாற்று நிகழ்வுகளை ஒரு பதிமூணு நிலைகள் என்று நாங்கள் நினைவு கூறுகிறோம். இப்போது ரெண்டு நிலை முடித்து மூன்றாவது நிலை நோக்கி போய் கொண்டிருக்கிறோம். நோக்கமே இங்கே இருக்கிற இளம் பிள்ளைகளுக்கும் குழந்தைகளுக்கும் இதை குறித்த ஒரு வரலாற்று கடத்தலை செய்ய வேண்டும் என்பதற்காக, அதே நேரத்தில் எங்களுக்குமே அதற்றை மீண்டுமாக நினைவு கூர்ந்து கொள்வது நல்லது தானே. கடந்து வந்த பாதையில் நம் இனம் கண்ட துயரமான நேரங்களையும் அந்த துயர நிகழ்வுகளில் நம் மக்கள் பட்ட வேதனை நினைத்து பார்ப்பது நம்முடைய இனத்தின் மீது இருக்கிற பற்றுறுதியை ஆழப்படுத்தும் என்ற நம்பிக்கையில் இந்த விடுதலை பயணத்தில் நாங்கள் போய் கொண்டிருக்கிறோம்.
ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு கொண்டு வரப்பட்ட தனிச்சிங்களம் சட்டத்தை எதிர்த்து தமிழர் தரப்பினர் திருமலைக்கு பாத யாத்திரை சென்று சில தீர்மானங்களை நிறைவேற்றினர். அதன்படி பண்டாரநாயக்கா செல்வா ஒப்பந்தம் கைச்சாத்திடப்பட்டது. இதுவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டில் புகழ்பெற்ற பண்டா செல்வா உடன்படிக்கை. இந்த உடன்படிக்கைக்கு எதிர்ப்பு தெரிவித்து அன்றைய ஐக்கிய தேச கட்சியின் தலைவர் ஜே ஆர் ஜெயவர்தனா கண்டிக்கு பாத யாத்திரை மேற்கொண்டார். ஜே ஆர் ஜெயவர்தனாவுடன் பாத யாத்திரை பல சிங்கள இனவாதிகள் இணைந்து பண்டா செல்வா உடன்படிக்கையை கிழித்து எறியுமாறு பண்டாரநாயக்காவுக்கு அழுத்தம் கொடுத்தனர். அவர்களது அழுத்தத்திற்கு அடிபணிந்த பிரதமர் பண்டாரநாயக்கா தனது இல்லத்திற்கு முன் வைத்து அந்த உடன்படிக்கையை கிழித்தெறிந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு மே மாதம் வவுனியாவில் இடம்பெற்ற இடம்பெற இருந்த மகாநாட்டிற்கு சென்று கொண்டிருந்த தமிழரசு கட்சி தொண்டர்கள் மீது சிங்கள காடையர்கள் தாக்குதல் நடத்தினர். இதே காலப்பகுதியில் நுவரெலியா மேயர் செனிவிரட்ன மட்டக்களப்பில் வைத்து தனிப்பட்ட காரணங்களுக்காக கொல்லப்பட்டார். இதனை அப்போதைய பிரதமர் பண்டாரநாயக்கா இலங்கை வானொலியில் தமிழர்களுக்கு எதிரான பரப்புரையை மேற்கொண்டார். இதனால் இலங்கை முழுவதும் இனக்கொலைகள் வெடித்தது. பல தமிழர்கள் கொல்லப்பட்டார்கள். பல தமிழ் பெண்கள் பாலியல் வன் வல்லுறவிற்கு உள்ளாக்கப்பட்டார்கள். தமிழ் மக்களின் சொத்துக்கள் சூறையாடப்பட்டது. பாணந்துறை ஒரு கோயில் குருக்கள் ஆலயத்தில் வைத்து உயிரோடு கொளுத்தப்பட்டார். பொலனறுவையில் அரச வைத்தியசாலையில் சிங்கம் சிங்கள மக்களுக்கு சேவை செய்து கொண்டிருந்த தமிழ் பெண் ஒருவர் பாலியல் வல்லுறவிற்கு ஆளாக்கப்பட்டார். பல தமிழ் குழந்தைகள் கொதிக்கும் தார் பீப்பாயில் வீசி எறியப்பட்டார்கள். உண்மைகளை கூறிய வெளிநாட்டு பத்திரிகையாளர்கள் பத்திரிகையாளர்கள் நாட்டை விட்டு விரட்டி அடிக்கப்பட்டனர். நாட்டை விட்டு வெளியேற்றப்பட்ட பத்திரிகையாளர் எழுதிய அவசர அவசர கால சட்டம் ஐம்பத்தெட்டு என்னும் நூல் உலக புகழ்பெற்ற நாவலாக கருதப்படுகின்றது.
ஒரு இடத்துல.
இன்றும் நடக்குது போகுமிடம் அறியாமல், பூவும் நடக்குது இன்றும் நடக்குது போகுமிடம் அறியாமல், இங்கு சாகும் வயதினில் வேறும் நடக்குது தங்குமிடம் தெரியாமல், இங்கு சாகும் வயதினில் வேறும் நடக்குது தங்குமிடம் தெரியாமல். கூடு கலைந்திட்ட குருவிகள் இடம் மாறி நடக்கின்ற அருவிகள், கூடு கலைந்திட்ட குருவிகள் இடம் மாறி நடக்கின்ற அருவிகள், பூவும் நடக்குது பிஞ்சும் நடக்குது
என்ன கூப்பிடணும் ஸ்டாப் பண்ணிட்டு
அறியாமல் இங்கு சாகும் வயதினில் வேறும் நடக்குது தங்குமிடம் தெரியாமல் இங்கு சாகும் வயதும் நடக்குது தங்குமிடம் தெரியாமல்.
வணக்கம். இன்று இப்பொழுது நான் சொல்ல போகின்ற ஆண்டானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு. எழுபத்தி ஏழில் நடைபெற்றது என்னவெனில், யாழ்ப்பாணம் சென்ட் பேட்ரிக் கல்லூரியில் ஒரு மிகப்பெரிய விழா ஒன்று இடம்பெற்றிருந்தது. அந்த விழாவிற்கு கூடுதலாக இலங்கையின் பல பாகங்களிலும் இருந்து மக்கள் வருகை தந்திருந்தார்கள். குறிப்பாக இராணுவத்தினர்கள், காவல்துறையினர்கள், பார்வையாளர்கள் நிறைய பேர் வருகை தந்திருந்தார்கள். அப்பொழுது அவர்கள் எங்களுடைய சகோதரிகளுடன் ஒரு சில சேட்டைகளை ஆரம்பித்த பொழுது எம்மவர்கள் இளைஞர்களால் அவர்கள் தாக்கப்பட்டார்கள். அதற்கான முன்னணிய தாக்குதலுக்கு முன்னணியாக இருந்தவர் தற்பொழுதும் பிரான்சில் வாழ்ந்து வருகின்றது குறிப்பிடத்தக்கது. கிறிஸ்டியான் என்று சொல்லப்படுகின்ற கவிஞர் கிறிஸ்டியான் அவர்கள் இப்பொழுதும் பிரான்சிலே வாழ்ந்து வருகின்றார். இப்படியாக அவர்கள் தாக்கப்பட்டதன் பின்பதாக ஒரு இனக்கலவரம் கட்டவிழ்த்து விடப்பட்டது. அதற்கு இடையில் இடம்பெற்ற சம்பவத்தை சொல்லிக் கொள்கின்றேன். இந்த நாளில் நான் என்னுடைய தாயார் உட்பட யாழ்ப்பாணத்திலிருந்து தலாவக்கலையை நோக்கி பிரயாணம் மேற்கொள்கின்றோம். அது ஒரு வெள்ளிக்கிழமை, எனக்கு நன்றாக நினைவிருக்கின்றது. பாடசாலை விடுமுறை விட்டிருக்கின்றது. இரண்டாம் தவணையோ மூன்றாம் தவணையோ எனக்கு நினைவில்லை. பாடசாலை விடுமுறை விட்டிருக்கின்றது. மாலை நேரத்தில் புகையிரதம் எடுப்பதற்காக நாங்கள் செல்கின்றோம். என்னுடைய ஊரிலிருந்து புகையிரதம் எடுப்பதற்கு பேருந்து எடுக்க வேண்டும். தெல்லிப்பளை அல்லது சுன்னாகம் அல்லது காங்கேசன்துறை அல்லது யாழ்ப்பாணம், இப்படியாக புகையிரத நிலையங்களுக்கு நாங்கள் செல்வது வழக்கம். எந்த பேருந்து வருகின்றதோ அதில் ஏறிக்கொள்வோம். அப்படியாக பேருந்துக்கு செல்கின்ற பொழுது எங்களுக்கு சுன்னாகத்திற்கு செல்வதற்கான பேருந்து வந்துவிட்டது. அதில் ஏறிக்கொண்டோம். அப்பொழுது சுன்னாகம் பேருந்து நிலையத்தில் இறங்கியவுடன் அங்கே அறிவிக்கப்படுகின்றது. அந்த காலத்தில் வெள்ளிக்கிழமைகளில் ஒரு விசேட ரயில் சேவை கொழும்பு நோக்கி விடப்படுவது வழக்கம். அப்படியாக அந்த விசேட ரயில் சேவையில் நாங்கள் முன்னணியாக ஏறிக்கொண்டோம். நானும் எனது தாயாரும் ஒரு குறுகிய சனத்தோடு அந்த புகையிரதம் பயணித்துக் கொண்டிருக்கின்றது. அன்றாபுரத்தை கடந்து நாங்கள் பொல்காலையை கடந்து யாழ்ப்பாணத்தை, அதாவது தலாக்குலையை நாங்கள் அண்மித்து விட்டோம். தலாக்குலையை நாங்கள் இறங்கியவுடன் என்னுடைய தகப்பனார் மிக பதற்றத்தோடு கேட்கின்றார், நீங்கள் வந்து விட்டீர்களா என்று. அப்பொழுதுதான் நாங்கள் கேட்கின்றோம், ஏன் என்ன நடந்தது? எனக்கு பதினோரு வயது, என்ன நடந்தது என்று கேட்டால், இல்லை, யாழ்ப்பாணத்தில் கலவரம், ஊரடங்கு சட்டம் பிறப்பிக்கப்பட்டிருக்கின்றது, மெயில் ட்ரெயினில் வந்தவர்கள் எல்லோரும் அன்றாபுரத்தில் மறைக்கப்பட்டு இரண்டு பெட்டியில் வந்தவர்கள் படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றார்கள். ஆனால் நான் சென்றதோ அதற்கு முன்னால் வந்த ஒரு மணி நேரத்துக்கு முன்னால் வந்த விசேட ட்ரெயினில் நாங்கள் புகையிரதத்தில் நாங்கள் சென்றபடியால் நாங்கள் தப்பிவிட்டோம். தந்தைக்கு தெரியாது நாங்கள் முதல் ட்ரெயினில் நாங்கள் வந்திருக்கின்றோம். அதாவது கொல்காலில் இறங்கி அடுத்த தொடர்ந்து நாங்கள் பிடிக்க வேண்டும் தலாவக்கலைக்கு செல்வதற்கு. கொரஸ்பாண்டன்ட் அவர் நினைத்திருக்கின்றார், நாங்கள் மெயில் ட்ரெயினில் தான் பிரயாணம் செய்திருக்கின்றோம், நாங்கள் வருவோமா இல்லையா என்ற ஏக்கத்தோடு அவர் நிற்கின்றார். எங்களை கண்டவுடன் அவருக்கு ஆனந்தம். அங்கே தலாவக்கலையிலிருந்து நாங்கள் இருக்கும் இடத்திற்கு வரக்குறைய இரண்டு மணித்தியால பிரயாணம் செய்ய வேண்டும். மலைநாடு எந்தவித வாகனங்களும் நிறுத்தப்பட்டிருக்கின்றது. எனக்கு தந்தைக்கு தெரிந்த ஒரு சிங்கள குடும்பம் எங்களை கொண்டு போய் பத்திரமாக அங்கே இறக்குகின்றார்கள். அப்பொழுது மலைநாடு முழுக்க இருக்கின்ற இலங்கை இந்திய வம்சாவளி தமிழர்கள் கூட தாக்கப்பட்டார்கள். கொழும்பில் பல பெண்கள், ஆண்கள், குழந்தைகள் எல்லாம் தாக்கப்பட்டார்கள். அந்த புகையிரதத்தில் வந்த, அதாவது நான் சொல்கின்ற அந்த தபால் வண்டி புகையிரதத்தில் வந்த இரண்டு பெட்டிகளில் பயணித்த கூடுதலான மக்கள் கொல்லப்பட்டது உண்மை. குழந்தை பிள்ளைகள் உட்பட பெண்கள், ஆண்கள் எல்லாருமே கொல்லப்பட்டு அந்த எழுபத்தி ஏழு சம்பவம் இன்றும் என்னுடைய கண மனதிலே ஆழமாக பதிந்த காரணம், ஒரு ஒரு மணி நேரத்தில் நான் தப்பியிருக்கின்றேன். அன்று நாங்கள் மாட்டுப்பட்டிருந்தால் இன்று நான் இருப்பேன் எனக்கு தெரியாது. அப்படியாக அடுத்தடுத்து பல இனப்படுகொலைகள் எங்களுடைய மண்ணிலே இடம்பெற்றிருக்கின்றது, இன்றும் இடம்பெற்று வருவது குறிப்பிடத்தக்கது. நன்றி. இதில் ஒரு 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 விஷயம் நான் சொல்ல வேணும். இதில் நான் தவறவிட்ட ஒரு விடயம், அந்த இனப்படுகொலை எப்படி ஆரம்பிக்கப்பட்டது என்று சொன்னால், நான் ஏற்கனவே கூறியிருந்தேன், பாடசாலையில் சென்ட் பேட்ரிக்ஸ் நடந்த விழாவிற்கு இராணுவத்தினர் எல்லோரும் வந்திருந்தார்கள். அந்த இராணுவத்தினர் தாக்கப்பட்டதன் பின்னணியாகத்தான் இந்த கலவரம் ஆரம்பிக்கப்பட்டது. அதில் தாக்கப்பட்ட இராணுவத்தினர்கள் வந்து எங்களுடைய நான் பயணித்த அதே புகையிரத்தில் வந்து இறங்கி, அன்றாபுரத்தில் இறங்கி தங்களுடைய சகாக்கள் சொன்னதன் மூலமாக பின்னால் வந்த புகையிரதம் முற்றுமுழுதாக தாக்கப்பட்டது. அதன் தொடர்ச்சியாக நாடு முழுவதும் பின்னர் வன்முறை இடம்பெற்றிருந்தது. அவர்கள் ஒன்றாகத்தான் பயணித்திருக்கின்றோம் தெரியாது, ஆனால் இரண்டாவது புகையிரதம் தான் தாக்கப்பட்டது.
Alors c'était un témoignage poignant et euh, vrai, ce qui s'est vraiment passé pour lui. On parle de mille neuf cent soixante-dix-sept et euh, Monsieur Arulmoli avec sa mère ont pris le bus pour aller à Chunaram, d'où ils devaient prendre un train pour aller à Colombo. Euh, et ce qui s'est passé juste avant, alors, ils devaient aller à Colombo pour rejoindre leur père. Et quelques jours avant, il y a eu une fête dans un, un, un lycée très populaire au nord de Sri Lanka, Jaffna, qui s'appelle le Saint Patrick's College, où il étudiait. Il y avait un événement culturel où il y avait euh, des, des militaires sri-lankais qui avaient été invités et ça s'est très mal passé avec les jeunes tamouls qui ont osé poser des questions. Et ils ont été attaqués et les Tamouls ont répliqué. Et les militaires se sont pris à des jeunes filles, des étudiantes tamoules. Et suite à cela, comme les militaires ont été attaqués par les Tamouls, ils étaient très en colère contre la jeunesse tamoule. Suite à cela, quand euh, Monsieur Arulmoli a pris le bus avec sa maman pour aller rejoindre son père dans la capitale, Le bus arrive à Chunnakam. Ils doivent prendre un train qui part de Chunnakam jusqu'à Colombo, où leur papa les attendait. Quand ils sont arrivés à Colombo, le papa, il vient, il accourt, il est très paniqué, il demande: Ça y est, vous êtes, vous êtes arrivés, vous êtes en vie, j'arrive pas à croire.
Talawakelle.
Et donc la maman demande, alors R K S Arulmoli, il va bientôt avoir soixante-dix ans, soixante ans, pardon. Et euh, donc il devait être très petit à ce moment-là, il ne comprenait rien. Et le, le papa, il dit oui, parce que, euh, vous savez, le train qui arrivait juste avant, dans lequel je vous attendais, il y a eu plusieurs personnes qui ont été tuées par les militaires. Ce qui s'est passé, c'est dans le train où monsieur. Arulmoli avait voyagé, il y avait des militaires justement qui ont participé à ce, cette conférence dans ce collège voyagé. Ils ont descendu, ils sont, ils sont descendus à Chunnakam, ils sont allés alerter les autres soldats sri-lankais qui se sont pris aux passagers du train qui partait de, le premier train qui partait de Chunnakam jusqu'à Colombo, et plusieurs jeunes Tamouls ont été tués. Et normalement, à une heure près, monsieur Arulmoli a été sauvé. Donc euh, c'était un témoignage que lui-même a, a tenu à nous le dire, parce qu'au lieu de sortir des événements tirés de, des histoires de livres, euh, des livres d'histoire de notre, notre peuple, nous avons ici, nous sommes tous des survivants.
அது முன்னுக்கு Tamil Nadu மாநாட்டுக்கு சம்பந்தம் இல்லை. அது யாழ்ப்பாணத்தோட முடிஞ்சு எழுபத்தி நாலு இது எழுபத்தேழு.
Donc c'est pour ça que nous avons préféré mettre euh, l'accent sur les vraies histoires que nous avons vraiment vécues. Ça se passe en mille neuf cent soixante-dix-sept et le génocide continue. On va
இதில் ஒரு ஒரு நிமிஷம் நாதன நிக்க
Euh, il a survécu, à, donc euh, il était étudiant à, dans ce collège de, de Saint Patrick's.
Saint Patrick's.
Il va vous dire ce qui s'est passé, ce qu'il a vu de ses propres yeux.
எல்லோருக்கும் வணக்கம். அன்று இவர்கள் கூறிய அந்த நிகழ்வு ஒரு சென்ட் பேட்ரிக்ஸ் காலேஜில் ஒரு இரவு அதிகாலை வேளை நடைபெற்றது. அது வந்து ஒரு கண்காட்சி எக்ஸிபிஷன் என்று சொல்லப்பட்டது. அவர் பல தமிழ் மக்கள் கலந்து கொண்டிருந்தார்கள். பாதுகாவலுக்காக ஆயுத உடையில் போலீஸ்காரர்களும் சிவில் உடையில் இராணுவத்தினரும் நின்றிருக்கிறார்கள். அந்த இடத்தில் தான் இந்த சம்பவம் நடந்தது. அப்ப ஏதோ ஒரு கலகலப்பு நடக்கிறது என்று எங்களுக்கு தெரியும். நான் பார்த்தேன். ஆனால் அதுக்கு பிறகு நாங்கள் எல்லாம் முடிஞ்சு வந்துட்டோம். ஆனால் அவங்க அந்த ட்ரெயினில் ஏறி அந்த இராணுவத்தினர் பரப்பிவிட்ட செய்திதான் அடுத்த நாள் இந்த நிகழ்வாக அமைந்திருக்கிறது.
அன்புள்ளங்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு நடைபெற்ற அந்த படு பயங்கரமான இனப்படுகொலையின் போது அந்த நாட்களில் நான் கொழும்பில் தெமட்டகொடையில் ஒரு டிப்ளோம் ஒரு வருட டிப்ளோம் செய்வதற்காக படித்து கொண்டிருந்த நாட்கள். அப்போது வந்து நாங்கள் ஒரு சிங்கள வீட்டில் தான் இருந்தோம். பக்கத்திலே இன்னொரு தமிழ் குடும்பம் ஒன்று இருந்தது. அந்த வீட்டில் இருக்கக்கூடிய மேடம் மற்றது அவருடைய ஹஸ்பண்ட் எல்லாருமே வந்து மிகவும் எங்களில் அன்புள்ளவராக தான் இருந்தார். நாங்கள் அவர்கள் ஊடாகத்தான் நாங்கள் கேள்விப்பட்டதும் கூட. அவர்களோடு போய் அந்த தெமட்டகொடை தெமட்டகொடையில் இருக்கக்கூடிய அந்த அந்த மறியல் சாலை மறியல் சாலை வந்து நூற்றி ஐம்பது மீட்டர் தூரத்தில் இருந்தது. இதனுடைய போயிட்டு நாங்கள் எட்டி கூடி நாங்கள் பார்த்தது. அப்போ இந்த பயங்கரங்கள் பரபரப்பாக ஆமிய போலீஸ் ஓடி தந்ததை நாங்கள் பார்த்தோம். மூன்று நாட்களும் நாங்கள் அவர்கள் வீட்டில் தங்கியிருந்தோம். என்னோட சேர்த்து இன்னொரு மூன்று ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே மூன்று பேர் நாங்கள் தங்கியிருந்தோம். ஒழித்து எல்லா விவரங்களையும் ரேடியோ கூட கேட்டது, வேறு மம்மியாக்கள் சொல்லிக்குள்ள கேட்டது, எங்கள் அனுபவம் போய் கொண்டு வந்தது. இறுதியாக பக்கத்தில் இருக்கக்கூடிய தமிழ் குடும்பங்கள் எல்லாம் இடத்தை விட்டுட்டு அங்கங்கே தங்களுக்கு தெரிந்த வழியில் ஓடிவிட்டார்கள். எங்களுக்கு அந்த வசதியை வாய்ப்புகள் இருக்கவில்லை. கடைசியாக இந்த இந்த பெண்மணியும் அந்த வீட்டுக்காரரும் தான் எங்களை கோல் ரோட் வரைக்கும் கிட்டத்தட்ட அறுபது தூரத்துக்கு மேல் நடந்து நாங்கள் போக, அவர் சைக்கிளில் தூரத்தில் வந்து எங்களை நடத்தி கூட்டு கொண்டு போய் கோல் ரோட்டில் கூட நாங்கள் அங்கிருந்து பஸ் எடுத்து வெள்ளவத்தையில் போனோம். வெள்ளவத்தையில் எங்கள் சொந்தக்காரர் பெரிய ஒரு வீடு ஒன்று இருந்துச்சு. அதுக்குள்ளே வந்து பார்த்தா ஏறக்குறைய எழுபது எண்பதுக்கு மேலே ஆணும் பெண்ணுமாக தமிழ் படம். நான் நெல்லியடியை சேர்ந்த ஒரு ஆள். அப்போ எங்கண்ட ஊரையும் தெரிஞ்சாக்களுமாக அங்கே எழுபது எண்பது பேர் அங்கே ஆண்கள் பெண்கள் குழந்தைகளாக இருந்தார்கள். அதில் வந்து ஒரு விறுவிறுப்பாக அவர்கள் அனைவரையும் வந்து இதில் ஃப்ளைட்டில் போகிறதுக்காக வந்து எல்லாருக்கும் டிக்கெட் எடுத்து கொண்டிருந்தார்கள். அப்போ அந்த வகையில் எங்களுக்கும் எடுக்கப்பட்டது டிக்கெட். ஆனால் நாள் போக போக மூணு நாளைக்கு நாலு நாளைக்கு கொஞ்சம் கலவரம் அடங்கி இருந்தாலும் கூடி நாள் போக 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 இவர்களுக்கு வந்து அந்த ஃப்ளைட்டில் சிக்கல் வந்ததால் வந்து முழு டிக்கெட்டையும் வந்து பெண்களுக்கு உரியவர்களுக்கு கொடுத்து விட்டு நாங்கள் எங்களுக்காக டிக்கெட் அப்புறம் எடுத்துக்கொண்டு நம்ம இங்கே எங்கள்கிட்ட கூட க எங்களுடைய ஏர்போர்ட்டு கட்டுநாயக்கா கட்டுநாயக்கா ஏர்போர்ட்டில் இரவு ஒரு நாள் நாங்கள் போய் தங்கியிருக்கிறோம். அங்கும் கூட குடும்பங்கள் தமிழ் குடும்பங்கள் எல்லாம் வந்திருந்தது. அந்த பெரிய ஒரு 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 மரம், நான் அந்த கணக்கு டைம் எடுக்க இல்லாது அதில் சோக பாட்டு எங்கடாக்கள் சோக சின்ன பாட்டு இருந்தாலும் அழுகிற பாட்டை போட்டு கேட்டுக்கொண்டு தவளை விரித்து போட்டு படுத்து கொண்டிருந்தார்கள். திடீரென்று ஆமி சத்தங்கள் கேட்டு ஆமிக்காரன் குறுக்க முறுக்கெல்லாம் கூட ஓடி போய் அடிபட்டு பிள்ளையோட விழுந்து அடித்து அந்த அந்த கட்டுநாயக்க ஏர்போர்ட் அறையல் வழியாக பிராண்டால விழுந்த காட்சியெல்லாம் கண்ணால வாக்கியெல்லாம் நாங்கள் ஓடக்கூடியாக்கள் ஓடிடுவோம். அந்த பிள்ளைகளுக்கு கொண்டு வர அம்மா மாதிரி என்ன செய்யலாம். இப்படி பெரும் உபாதப்பட்டவர்களை அனுப்பின பிறகு எங்களுக்கு போக முடியாத சூழல். என்றால் குறைந்தது ஒன்றரை நாட்களுக்குள் அந்த ஏர்போர்ட்டை அடிப்பார்கள் என்ற ஒரு தகவல் பெற அப்புறம் நாங்கள் மறுபடியும் வந்து ஃபோர்டில் ட்ரெயின் எடுத்து நாங்கள் வீடு வந்து சேர்ந்தோம். இந்த பயங்கரமான இந்த அனுபவம் வந்து நாங்கள் அந்த ரோட்டு வழியை போகக்குள்ள தெரிஞ்சது எப்படிப்பட்ட ஒரு பெரிய ஒரு காட்டுக்குள்ளே புயல் அடித்து ஓஞ்ச மாதிரி தான் அந்த அந்த இதுவுமே இருந்தது. மற்றது முழுக்க முழுக்க ஒரு கற்பழிப்பு நடந்த பின்பு ஒரு பெண் எப்படி இருப்பார்ன்றது ஒரு காருக்குள்ள எட்டி பார்க்க ஒரு வாய்ப்பு இருந்தது. ரெண்டாவது கார் வந்து நிற்கக்குள்ள கேள்விப்பட்டு எங்களெல்லாம் இந்த மரத்தடி இருந்தார்கள் எல்லாரும் ஏர்போர்ட்டில் போய் அப்படி எட்டி பார்க்கக்குள்ள நானும் போய் எட்டி பார்த்தேன்னு உடம்பெல்லாம் கீறுபட்டு கண்களெல்லாம் இப்படி வெளியில வந்து பெரிய பயங்கரமாக ஒரு பெண்மணி, எனக்கு ஒரு இருபது பேர் இருக்கலாம், அப்படி ஒரு பெண்மணியை ஒரு பொல்லாத கோலத்தில் பார்த்த அனுபவம் இருக்கு. பெண்டைக்கு இப்படி நடக்கணும் என்றால் அதெல்லாம் ஒரு பட்டறிவு எங்களுக்கு அது முக்கிய காரணம். நன்றி.